பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் எந்த அளவுக்கு இரத்த கண்ணீர் சிந்தியது, சின்ன பின்னமானது. டோட்டலா ஒரு போனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு மாதிரி இந்த ஏரோப்ளைன் மோடுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு நிலைமையில் அதிகமாக கடகராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள் மட்டும்னு சொல்லாமல் அவமானப்படுத்தப்பட்டார்கள், மட்டம் தட்டப்பட்டார்கள், ரொம்பவும் கீழ்நிலைக்கு போய் சிக்கி கொண்டார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, எங்களுக்கு இதுக்கு முன்னாடி வந்த அந்த அஷ்டம சனி. ஒரு ஐஸ்கிரீம் வாங்க போன நபருக்கு ஒரு 3 ஐஸ்கிரீம் கிடைத்தால் எவ்வாறு இருக்குமோ அதற்கு நிகரான ஒரு சுபபலன். ஏன் அப்படின்னா நம்ம அதிகமாக தோத்து போனது இந்த குழந்தைகள் விஷயத்துல தான். என்ன டோட்டலாக lock, scene close, panic, roller coaster, இன்னும் என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்லலாம். இந்த சனி பகவான் எங்களை தண்டித்தார். ஏன் தண்டித்தார்னா, எங்கெல்லாம் திருமணம் ஆன பிறகு சார் ஏன் சார் எங்களுக்கு திருமணம் ஆச்சு, ஆகாமல் இருந்திருந்தாலே நன்றாக இருப்போம், யாருக்கும் பதில் சொல்லவில்லை, சொல்ல வேண்டாம், ஃப்ரீ பேர்டாக இருப்போம், பிரிவினையை நோக்கி பயணிக்கிறோம், என்ன இருந்தாலும் இது எங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் தானே சார், இப்படி நல்லா வருத்தப்பட்ட நபர்களுக்கும் நம்ம ராசியாதிபதி சந்திரனுக்கு சனி பகவான் ஜென்ம சத்ரு, டெட் எகெயின்ஸ்ட். அதனால் மொத்தமாக லீகல் இல்லீகல் ப்ராப்ளம். வீட்டு வாசல்ல யாராவது வந்து நின்னாலே எந்த குண்டு வந்து விழுக போகிறது, எந்த பேங்கிலிருந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் மொத்தமாக அனுபவித்தோம். ஸோ இவ்வளவு நாள் அடி வாங்கிய, பஞ்சரான, காத்து போன, கரண்ட்டு போன, ஃபியூஸ் போன இந்த கடகராசி இனி பிரகாசமாக எரியக்கூடிய அமைப்பு இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள் யாரு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா,